இந்த பயம் எனக்கு இருக்கக்கூடாது, எனக்கு எப்படி பயம் வரலாம், நான் வந்து இவ்வளோ வருஷமாக நான் இதில் இந்த ஃபீல்டில் இருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அப்போ எனக்கு இந்த பயம் வரக்கூடாதுல்ல அப்படின்ட்டு எனக்கு நானே எதிர்த்து போராடிட்டு இருந்தேன் முன்னாடி, புரிதலுக்கு முன்னாடி. பட் இந்த புரிதலுக்கு அப்புறம், மனசோட புரிதல் தெரிஞ்சதுக்கப்புறம் விஷயம் எனக்கு தெரியாத மாதிரி நடந்ததுன்னா ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அது அப்புறம் அதை அதை நோக்கி நான் பயத்தை நோக்கி நான் பயப்பட ஆரம்பிக்கல.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.
Anand சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எல்லாத்துக்கிட்டையும் ஒரு எதிர்கால பயம் அப்படின்றது டிஃபால்ட்டாக இருக்குது.
ம்
நமக்கு வந்து இந்த வேலை இருக்குமா, இதே மாதிரி நம்ம இன்கம் வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த எதிர்கால பயம் அப்படின்றது இருக்குது. இல்லை நம்ம வந்து கடந்த காலத்தில் நடந்த தோல்வி பற்றியும் இதே மாதிரி நம்ம வந்து ஃபெயில் ஆகிடுமா அப்படின்ற மாதிரி பயம்லாம் இருக்குது.
ம்
இந்த பயத்தையெல்லாம் வந்து எப்படி வந்து எதிர்கொள்கிறது, எப்படி இதுலேருந்து வெளியே வர்றது? உங்கள் அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரியான நீங்கள் வெளியே வந்த அனுபவங்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ஸோ நான் முன்னாடி ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது முன்னாடிலாம் நிறைய இதை வச்சு ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம என்னுடைய திறமை தகுதியை வளர்த்துக்கலன்னா, அந்த ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணலன்னா ஒரு நாள் எனக்கு வேலை இல்லாமல் போயிடுமோ, இல்லை எனக்கு அந்த கம்பெனியில் எனக்கான இடம் இல்லாமல் போயிடுமோ, இல்லை எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம போயிடுமோ, அந்த மாதிரிலாம் நிறைய யோசித்து ஒரு கவலை பயம்லாம் இருந்திருக்கு முன்னாடி. ஸோ அதுக்கப்புறம் மனசை பற்றின இயக்கத்தை புரிஞ்சதுக்கப்புறம் அதை எப்படி டீல் பண்ண ஆரம்பிச்சேன்னா, இந்த பயம்ன்ற ஒரு விஷயமே என்ன புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக அப்படின்னா, பயம்ன்ற ஒரு விஷயமே எப்போ வருதுன்னா, ஒரு விஷயம் எனக்கு எப்படி நடக்குதுன்னே தெரியாது, இல்லை என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது அப்படின்ற வரைக்கும் தான் பயம் இருக்கும். அந்த விஷயத்தை பற்றின தெளிவான புரிதல் கிடைச்சதுக்கப்புறம் பயம் இருக்காது. ஏன்னா அது நம்ம ஆல்ரெடி என்ன பண்ண போகிறோம், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு கிளியராக தெரிஞ்சிச்சுனாவே அந்த பயம்ன்ற அவசியம் இருக்காது. ஸோ சில விஷயம் எனக்கு தெரியாத மாதிரியும் இருந்தது. எல்லாமே எனக்கு தெரிஞ்ச விஷயம்னு சொல்ல வரல. ஃப்யூச்சரில் இப்படி நடக்கலாம், அப்படி நடக்கலாம், இந்தந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது அந்த பயம் வந்து நேச்சுரல், இப்படி தான் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது, அந்த பயமே வந்து நம்மளோட உதவிக்கு தான் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பயம் இருக்கிறத வச்சு தான், அந்த பயத்தை வச்சு தான் ஓகே அப்போ நம்ம இந்த ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணலன்னா நாளைக்கு இந்த பிரச்சனை வந்துடும், எனக்கு இந்த விஷயத்தை நான் சரி பண்ணிக்கலன்னா நாளைக்கு இந்த எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது அப்படின்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்.
வந்து ஒரு நெகட்டிவ் எமோஷன், அது வந்து நமக்கு எப்படி உதவியாக இருக்குது? பயம் வரக்கூடாது தானே?
ஸோ இப்படி தான் நிறைய பேர் நினச்சிக்கிறோம், பயம் வரக்கூடாது, கவலை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறோம். பயம் இன்ஃபேக்ட் இந்த இன்ஃபேக்ட் இந்த நெகட்டிவ் விஷயங்கள் தான் நம்மளை ஒரு ஆக்ஷன், ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கே தூண்டுது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக ஆனந்தமாக இருக்கேன்னா எனக்கு எது வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நிம்மதியாக ஆனந்தமாக இருக்கேன்னும் போது ஒரு ஆக்ஷன் செய்கிறதுக்கான ஒரு ஒரு டிரைவ் மோட்டிவே இருக்காது. எல்லாமே கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான், நான் எதுக்கு செய்யணுன்ற ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த பயமே வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறதே வந்து நான் ஏதோ ஒரு ஆக்ட் பண்ணி அந்த பயத்துக்கான காரணத்தை சரி பண்ணுறதுக்காக தான் அந்த விஷயமே வருது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பயமே வந்து இங்கே ஒரு இது ஒரு நோக்கத்துக்காக ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும். அப்படி தான் அப்படி எடுத்துக்கிட்டு தான் நான் டீல் பண்ணேன். ஸோ என்னோடய பயத்துக்கான காரணத்தை, அதாவது என்ன ஸ்கில், என்னோடய ஸ்கில் அப்கிரேட் பண்ணுறது எப்படி, என்னுடைய மேனேஜர் இந்த கம்பெனியில் மற்றவங்கெல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நான் என்ன புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்கு அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உழைப்பு, எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் பண்ணி, ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி, ஆர் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சர்டிஃபிகேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய டெக்னாலஜி இருந்திருக்கு இன்றைக்கி. ஏஐ இருக்குது, வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்கிறாங்க, நிறைய இந்த க்ளவுட் டெக்னாலஜிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன், அதை பற்றிலாம் படிக்க ஆரம்பித்தேன், சர்டிஃபிகேஷன்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஓகே, அப்போது ஓரளவுக்கு எனக்கு புரிஞ்சுது, ஓகே இந்த விஷயம் தான் நடக்குது, ஸோ இதனால் நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுனால எனக்கு அந்த மாதிரி அந்த பயத்துக்கான காரணத்தை ஓரளவுக்கு அட்ரஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். பட் அப்பவும் வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா, பயமே இல்லாத நிலை இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தது, பட் அதை வந்து ஏற்றுக்கிட்டேன். அதை எதிர்க்க எதிர்க்க தான் அது ஒரு பிரச்சனையாக தெரியுமே தவிர அதை வந்து இப்படி தான் இருக்கும், இதுதான் நேச்சுரல் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால அதையே ஒரு டிரைவாக யூஸ் பண்ணி எப்பப்பெல்லாம் நான் சூழ் அந்த சூழ்நிலையை எப்படிலாம் அட்ரஸ் பண்ணணும், எப்படிலாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்றது எனக்கு அதுக்கு உதவிகரமாக இருந்தது ஆக்சுவலாக.
அந்த பயம் வந்த காரணத்தை வெளியில் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் அதுக்கு உண்டான வேலையை செஞ்சிட்டீங்க.
கரெக்ட். அந்த பயத்துக்கான காரணத்தை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். எனக்கு தெரியலனாலும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ சீனியர்ஸ் கிட்டேயோ இல்லை என்னுடைய பாஸ் கிட்டேயோ அதை பேசி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி எப்படி எப்படிலாம் ஹேண்டில் பண்ணலாம், ஐடியாஸ் கேட்டு அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணி ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக சிலதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது. சிலதெல்லாம் எனக்கு என்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஹேண்டில் பண்ணேன். பட் அந்த பயத்தை எதிர்க்க ஆரம்பிக்கலை, அதுதான் முக்கியமான விஷயம்.
பயத்தை எதிர்க்கிறதுனா பயத்தை எதிர்க்கிறதுனா என்ன?
பயத்தை எதிர்த்து போராட ஆரம்பிக்கலை. ஓகே, இந்த பயம் எனக்கு இருக்கக்கூடாது, எனக்கு எப்படி பயம் வரலாம், நான் வந்து இவ்வளோ வருஷமாக நான் இதில் இந்த ஃபீல்டில் இருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அப்போ எனக்கு இந்த பயம் வரக்கூடாது இல்லை, பயம் வர்றது தப்பு இல்லை, பயம் வர்றது எப்படி நியாயம் அப்படின்ட்டு எனக்கு நானே எதிர்த்து போராடிட்டு இருந்தேன் முன்னாடி, புரிதலுக்கு முன்னாடி. பட் இந்த புரிதலுக்கு அப்புறம், மனசோட புரிதலை தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த பயம்ன்றது நேச்சுரல், இப்படி தான் இருக்கும். இந்த விஷயம் நடந்ததுன்னா நான் பயப்படுற மாதிரி, அதாவது ஒரு விஷயம் எனக்கு தெரியாத மாதிரி நடந்ததுன்னா ஒரு பயம் இருக்க தான் செய்யும், அது வந்து ஒரு ஒரு நேச்சுரல், ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் அதை அதை நோக்கி நான் பயத்தை நோக்கி நான் பயப்பட ஆரம்பிக்கல, பயத்தை கம்ப்ளீட்டாக ஏற்றுக்கிட்டேன், மனதார முழு மனதோட கம்ப்ளீட்டாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கான காரணத்து மேலே அந்த ஃபோக்கஸ் வந்து அதுக்கான காரணத்து மேலே திருப்பிட்டேன், பயத்து மேலே திருப்பாமல்.
அப்போ ஏற்றுக்கிறது தான் கீ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக நம்ம எப்போ அதை ரிஜெக்ட் பண்ணி மறுதளிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் அந்த பிரச்சனையே ரொம்ப பெருசாகுது, நம்மளால் சமாளிக்க முடியாத அளவுக்கு பெரிய பிரச்சனையாகிடுது. அதை ஏற்றுக்கிட்டிங்கனாவே இதுதான் நிதர்சனம், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அதுக்கான காரணத்தை, அதாவது வெளியில் ஆக்ஷனில் என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம ஃபோக்கஸ் அங்கே திருப்பி அதை சரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்க, ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
Thank you.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.